நிறைய சினிஸில் பாடியிருக்கார், நிறைய இப்பயும் பண்ணிட்டு இருக்கார், நிறைய எல்லா ட்ரிப்ஸ்லையும் பாடிட்டு இருக்கார்.
தீம் சாங் துபாய் சாங் ஆயிரம் சாங் பாடிருக்கேன்.
நம்மளோட ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வேண்டுதலுக்கு இணங்க அவர் இங்கே வந்து இந்த குழந்தைங்களை நான் ப்ளஸ் பண்ணுறேன், நான் வரேன், கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. எல்லாருமே கிளாப் பண்ணணும் கண்டிப்பாக. எல்லாமே நடுவில் கிளாப் பண்ணணும். கிளாப் பண்ண விட மாட்டேன் எங்களை, எல்லாரும் கிளாப் பண்ணணும். அடுத்து நம்மளுடைய எனக்கு வந்தது ரொம்ப மிக்க மிக்க மகிழ்ச்சி. என்னோட வீட்டுக்கு எதிர்க்க தான் இருக்காரு. அவர் இருக்கிறதே தெரியாது, போறதே தெரியாது, வரதே தெரியாது. அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு மனிதர், இறைபக்தி உள்ளவர். ரொம்ப அதிர்ந்து கூட பேச மாட்டார். என்கிட்ட பேசிட்டே இப்போதான் இந்த ஒரு இந்த ப்ரோக்ராம்காக ஒரு நான் ஒரு ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ரொம்ப இது பண்ணி நீங்க சொல்லுங்க, நான் பண்றேன், நான் வரேன், இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் வந்து உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லி. அதுவும் குழந்தைகள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. டான்ஸ் நகரிகா எல்லாம் அந்த டீம், ஃபுல் டீம், அந்த கடம் மிக்க விநாயகரம் அவரை இது பண்ண முடியல, உடம்பு சில உடம்பு காரணங்களால அவங்க பசங்க இது பண்ணல. அவர் தான் நம்மளுக்கு first one of the chief guest. பாடி இந்த நிகழ்ச்சியை துவங்க இருக்கிறார்கள். எல்லாரும் கண்டு களிக்கணும். எல்லாரும் ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் கிளாப் பண்ணணும்.
கவிதஜம்போ பரசாபட்சிதம்.
சாமர கர்ண விளம்பித சூத்திர பாத நமஸ்தே. இது மூணு வயசு ஆகுது அவருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ATTAKAASAM தமிழ் channel.
ஹரிகராசனம் அவ்வளவுதான்.
हो महाराज गणपती राया हो पायाच्या घुंगरू बाजती नाचत हल्ले गणपती पाया तुका मारे एक छपाही विठ्ठल गणपती तुझ्या नाही. कृष्ण दामोदरम राम नारायण. சரணம் சரண கணேச கணேச சரணம் சரண கணேச கணேச சாமர கர்ணா சரண கணேச வினவித
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
குரு சேஷாத்ரி சத்குரு ஓம் குரு ஸ்ரீ குரு சம்சாச்சார்யா குரு ஓம் குரு ஸ்ரீ குரு சேஷாத்ரி சத்குரு ஓம் குரு ஸ்ரீ சத்யசாய குரு ஓம் குரு ஸ்ரீ குரு ஞானானந்த குரு ஓம் குரு ஸ்ரீ குரு ராகவேந்திர சத்குரு ஓம் குரு ஸ்ரீ குரு ஷிரடி சாயி குரு ஓம் குரு ஸ்ரீ குரு சத்ய சாயி குரு ஓம் குரு ஸ்ரீ குரு சேஷாத்ரி சத் சிம்மா சிம்மா ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய்.
அண்ணா என்னண்ணா படம் ஃபுல்லாக நீங்கள் தான் இருப்பீங்க.
அந்த பத்ததி ரொம்ப நல்ல பாயிண்ட்ஸ் சொல்லி அவனோட ஏஜுக்கே தேர்ட் ஸ்டாண்டர்டாக படிக்கிறான். அவன் வந்து அந்த பத்ததியும் விநாயகர் பாடணும், இந்த இது பாடணும், அந்த ப்ரொசீஜர் முறை பாடணும், அம்பாள் பாடணும், அது பாடணும், இன்னும் ரெண்டு மணி நேரம் பாடுவான்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ATTAKAASAM தமிழ் channel.